வணக்கம் மக்களே, இன்றைக்கி விஜி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சாம்பார், சாதம், வெண்டைக்காய் பொரியல், கீரை பொரியல். ஒலை வச்சுட்டேன், அரிசி போட்டுட்டேன், பருப்பு வேக வச்சிட்ருக்கேன். அதுக்கு வேண்டிய பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கீரை, வெங்காயம், வெண்டைக்காய், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார். பருப்பு வெந்துருச்சு. நான் குக்கர்லாம் யூஸ் பண்ணலை, வாணல்லே தான் வேக வைப்பேன். பருப்பு கடைஞ்சிட்டேன். உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டுட்டேன். இன்னொரு அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். வெங்காயம் போட்டுட்டேன். சாம்பாருக்கு வேண்டியதெல்லாம் இதில் போட்டு வதக்கி பக்கத்தில் இருக்கிற வாணல் இது சாம்பாருக்கு இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதில் கொட்டுறதுக்கு. இப்போ காய்கறியெல்லாம் போட்டு வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி கிண்டுறேன். கிண்டிக்கிட்டேன். இப்போ சாம்பார் பாத்திரத்தில் காய்கறியெல்லாம் போட்டுட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டு கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ கொதிச்சிருச்சு. அதாவது எல்லா காய்கறியும் போட்டு வெந்த உடனே தான் மாங்காய் போடணும். அதுக்கு முன்னாடி மாங்காய் போட்டால் குழஞ்சிரும். அப்போ குழம்பு ஃபுல்லாக ஒரு ஸ்மெல் அடிக்கும், புளிப்பு ஸ்மெல்லாக. இப்போ போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ எல்லா காய்கறியும் வெந்துருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுட்டேன். இப்போ மூடி வச்சுட்டேன். வெண்டைக்காய் போட்டு வதக்கி எடுத்துட்டேன். இப்போ தாளிக்க போகிறேன் வெண்டைக்காயை. வெண்டைக்காய் பொரியல் முன்னாடி வதக்கி எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டேன். வெங்காயம் வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு தான். இன்றைக்கி என்பிஎல்லாம் எதுவும் செய்யலை. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் பத்தலை, இப்போ கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் போடுவேன் உப்பு. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ திட்டமோ அப்படி போட்டுங்க. இப்போ வெண்டைக்காய் இறக்கி வச்சுட்டேன். அடுத்தது வாணல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கடுகு போட்டு வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு மூணு போட்டிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு ரெண்டு மூணு பல் தட்டி போட்டுக்கிட்டேன் murungaikeerai poriyal செய்கிறதுக்கு. இப்போ முருங்கைக்கீரை அலசி வச்சுருக்கேன். இப்போ போட்டுட்டேன். நல்லா கிண்டிக்கிங்க. நல்லா கிண்டிக்கிங்க. அது அப்படியே சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. என்னடா அது இவங்க குக்கர்லேயே சமைக்க மாட்டுறாங்க, வானல்லே எப்போ பார்த்தாலும் பருப்பு வேக வைக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு அப்படி வேக வச்சாதான் பிடிக்கும். இப்போ உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சாம்பார் சுட சுட சாதம், சாம்பார், முட்டை ஆம்லேட்டு, murungaikeerai poriyal, vendakka poriyal. இந்த சாப்பாடு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.